அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினந்தோறுமே வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம். காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் வேணாலும் ஏற்றுவோம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா தினமும் வந்து விளக்கேற்ற மாட்டாங்க. ஆனால் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. இப்படி நம்ம சாதாரணமாக தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்கிறோம் பாருங்கள், இதுக்கே வந்து பலன் அதிகமாக தான் கிடைக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மேலும் வந்து பணவரவுக்கு குறைவு இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி நம்ம சாதாரணமாக ஏற்றக்கூடிய தீபத்துக்கு இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷமான சிறப்பு வாய்ந்த இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் உங்களுடைய கஷ்டங்கள் கடன்கள் இது எல்லாமே வந்து பஞ்சாய் பறந்து போகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது நம்மள நிறைய பேர் பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்துட்டு பரிகாரங்கள் வந்து செய்கிறோம். ஒரு சிலது பார்த்திங்கன்னா பலன் கொடுக்குது, ஒரு சிலது பார்த்திங்கன்னா பலன் கொடுக்கறது இல்லை. அதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி தான் அமையும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் செய்யறதுக்கு டைமே இருக்காது, ரொம்பவுமே வந்து பிஸியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை ரெடி பண்ணி நீங்கள் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது கர்ம வினைகளை தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு வந்து பலன் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பரிகாரமும் செய்யலினாலும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாவே செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை நீங்கள் ஆடி மாதம் முடியறதுக்குள்ளார ரெடி பண்ணி ஒரு நாளாவது விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் நீங்கள் நாளைக்கு அல்லது அடுத்த நாளுக்குள்ளாரையாவது நான் சொல்கிற மாதிரி எண்ணெயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாரத்தில் நமக்கு இந்த ஆடி வெள்ளி இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். தினமும் விளக்கேற்றவங்க தினமுமே இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்துங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா அதனுடைய அற்புதங்கள் வந்து தெரியாது. அதை நம்ம பயன்படுத்தி பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுற நன்மைகளை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வந்து நமக்கு புரியும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடியதும் அதே மாதிரி தான். சொன்னால் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனால் யாராவது ஒருத்தங்க நம்பிக்கை வச்சு இதை செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே வந்து மற்றவங்களுக்கும் இதை சிபாரிசு பண்ணுவீங்க. சரி, இப்போ இந்த எண்ணெயை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு முதல்ல ஒரு ஆயில் ஊற்றி வைக்கிற மாதிரி ஒரு பாட்டிலோ இல்லை எது நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. புதுசாக இருக்கணுன்ட்டு இல்லை, வீட்டில் இருக்கிறதையே கூட எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க.
இதுவுமே பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கணுமா இல்லை எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இந்த நல்லெண்ணெய் கூட நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்தணும். இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்த கலவை வந்து நல்ல அற்புதமான பணவரவு வந்து நமக்கு கொடுக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த எண்ணெயில் வந்துட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூன்று பொருட்கள். அதில் முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து குபேரவசியம் உண்டாக்கக்கூடிய அற்புதமான பொருளுங்க. இது வந்து பணவசியத்தை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த ஜாதிக்காயை நீங்கள் இடிக்கல்ல வச்சு நல்லா இடித்து பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. இந்த ஜாதிக்காய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய கடைகளில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே வந்துட்டு கிடைக்கிது. அது இல்லாமல் ம நாட்டு மருந்து கடைகள்லேயும் வந்துட்டு கிடைக்கிது. அதே போல் இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது இல்லையா, அதுலேயும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இடங்கள்லேயும் கூட கிடைக்கிது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஜாதிக்காய் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இதனுடைய நறுமணத்துக்கு சர்வமும் வசியமாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ வந்து போட்டாச்சா. அடுத்து நம்ம போட வேண்டியது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து பெருசாக இருந்தது அப்படின்னா ஒரு துண்டே போதும். ரொம்ப சின்ன சின்னதாக வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ரெண்டு அல்லது மூணு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து முழுசாக போடாமல் நல்லா உங்களுடைய விரலால் வந்துட்டு நுணுக்கி அல்லது உடச்சி நீங்கள் இந்த எண்ணெய்க்குள்ளே வந்துட்டு போடுறது சிறப்பு. அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் வெட்டிவேர். இந்த வெட்டி வேருங்கிறது வெற்றி வேர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு சிறு துண்டு இதை பிச்சு போட்டு தீபம் ஏற்றினாவே சகல காரியமும் சித்தியாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வெற்றி வேரை நம்ம இந்த எண்ணெயில் முழுவதுமாக வந்து சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த எண்ணெய்க்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா நல்லா இந்த எண்ணெயில் வந்து ஊறணும். அதனால் நீங்கள் நாளைக்கு தான் விளக்கேற்றுவீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் இதை ரெடி பண்ணி வைக்கணும். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த எண்ணெய் வந்துட்டு நீங்கள் தயார் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ சக்தி வாய்ந்த இந்த பணவசிய எண்ணெய் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் பயன்படுத்தி தினந்தோறுமே வந்து விளக்கேற்றலாம். அல்லது ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இது போன்ற நாட்களில் ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா இப்போ நமக்கு aadi kiruthigai வருது பாருங்கள், இந்த நாளில் கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கும் நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. இப்போது இதில் இருக்கிற அந்த எண்ணெய் வந்து குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் மறுபடியும் வந்து புதுசாக இதே போல் ரெடி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற அந்த ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், வெற்றி வேர் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம் மிகுந்தது. இதனுடைய வாசம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து குறையாது. அதனால் நீங்கள் சின்ன பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கீங்க, அது சீக்கிரம் தீருது அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் நல்லெண்ணெயை மட்டும் வாங்கி மேலும் இந்த எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இது நல்லாவே வந்து நறுமணமாக இருக்கும். அதன் பிறகு வேணும்னா நீங்கள் இந்த எண்ணெயை வந்துட்டு யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அந்த பாட்டிலை க்ளீன் பண்ணிட்டு நான் சொன்ன இதே பொருட்களை நீங்கள் மறுபடியும் ரெடி பண்ணி இது இதே எண்ணெய் பயன்படுத்தி நீங்கள் தீபம் வந்து ஏற்றலாம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வீக காரியங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக இருக்கிறதுனால சகல காரியங்களும் சித்தியாக, சர்வமும் வசியமாக, சகலமும் வசியமாக இந்த எண்ணெயை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நான் சொன்ன இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா இத்தனை பணவசிய பொருட்களுமே வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம விளக்கில் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னாலே நமக்கு அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்துருக்குது. இப்போ இதை நீங்கள் தீபத்தில் போட்டு ஏற்றும்போது இந்த தீபம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணத்தோடு வந்து எரிய ஆரம்பிக்கும். வீடு முழுவதுமே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நேர்மறை ஆற்றல்கள், இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். இதை சுவாசிக்கக்கூடிய நம்மளாகட்டும், நம்மளுடைய கணவராகட்டும், நம்மளுடைய குழந்தைகளாகட்டும், எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நான் மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பெருகும். அதுவே பார்த்திங்கன்னா அவங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி வழிநடத்தி செல்லும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.